சினிமா என்கிற கலை வடிவத்தை நேசிக்கிறவன் என்ற முறையிலும், நல்ல சினிமாக்களை தேடி தேடி பார்த்து ரசிப்பவன் என்ற முறையிலும் இந்த வல்லமை திரைப்படத்தை பற்றி ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். ஒரு படம் நல்லா இருக்கா இல்லைன்னு சொன்னால் நல்லா இருக்கு இல்லைன்னு ஒரே வரியிலேயே சொல்லிடுவோம். ஆனால் ஏன் நல்லா இருக்குது ஏன் நல்லா இல்லைன்னு நம்மளால் சொல்ல முடியாது. ஆனால் சில பேர் வந்து அதையும் தாண்டி இந்த படம் ஓடு ஓடாதுன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுவாங்க. அது எப்படி சொல்கிறாங்கன்னு தெரியல, அது யாருனாலையும் கணிக்க முடியாத ஒன்று. ஆனால் இன்றைய விமர்சனங்கள் வந்து அப்படி தான் இருக்குது. நான் இந்த படத்தை பற்றிய விமர்சனத்தை செய்யப்போவதில்லை, ஏன்னால் அதற்கான தகுதி இருக்கிறதா என்று தெரியவில்லை. ஏனென்றால் ஒரு விமர்சகன் என்பவனுக்கு ஒரு சினிமாவினுடைய பல தொழில்நுட்பங்களை ஆழ்ந்து அவன் தெரிந்திருக்க வேண்டும், பட்டறிவு வேண்டும் என்கிற நிலைப்பாடு உடையவன். அதனால் இதை பற்றிய ஒரு நல்ல விஷயங்கள் இதில் என்னென்ன இருக்கின்றன என்பதை பற்றி நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த வல்லமை திரைப்படம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து ஒரு என்ன ஜென்ரி அப்படின்னு பார்த்தா அது ஒரு ஒரு சைல்டு அப்யூஸ், அதாவது ஒரு சிறுமிகளை பலாத்காரம் பண்ணுகிற அது தொடர்பான ஒரு கதை தான் அது. ஆனால் இது சினிமா புதிய கதை தானா அப்படின்னா அது புதிய கதை ஒன்றும் கிடையாது. இதை பற்றி பல படங்கள் வந்திருக்குது, தமிழ்லேயே பத்து படங்களுக்கு மேலாக வந்திருக்கிறது. அப்போ அதில் இதில் என்ன வித்தியாசம் இருக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த பல படங்கள்லேயும் ஒரு ஒரு பெண்ணை ஒரு சிறுமியை வந்து ஒரு நாலு பேர் பலாத்காரம் பண்ணுவாங்க. அது கத்தும் கதறும் அப்படியே ஒரு ஒரு வன்முறையாக பெரிய ஒரு கூச்சலும் குழப்பமாக இருக்கும். ஒரு நார் நாராக கிழித்து போடுவார்கள். அதுக்கு பிறகு அதை தூக்கிட்டு ஆஸ்பத்திரி போவாங்க, கோர்ட்டுக்கு போவாங்க, அங்கே இங்கேயும் போய் அதற்கான நியாயத்தை தேடுகிற மாதிரி தான் இந்த கதைகளை கதைகள் இருக்கும். நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த படத்தை பொறுத்தளவில் சைல்டு அப்யூஸ்ன்னு சொன்னாலும் ரொம்ப ஒரு டீசெண்டாக இந்த படத்தை எடுத்திருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஒரு எந்த விதமான ஒரு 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 முகம் சுளிக்கிறமான காட்சியோ ஒரு வசனங்களோ எதுவும் இல்லாமல் இந்த ஒரு ஒரு இந்த சிறுமிக்கு ஏற்படுகிற ஒரு அவலத்தை அவ்வளவு ஒரு நாகரிகமாக இந்த படம் சொல்லியிருக்கிறது தான் நான் சொல்லணும். இந்த படத்தை பற்றி கதைன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா இல்லாத ஒரு பெண் குழந்தைய ஒரு ஒரு தகப்பன் கூட்டி கொண்டாந்து சென்னைக்கு வர்றாரு. சென்னைக்கு வந்து அந்த குழந்தையை படிக்க வச்சு ஒரு நல்ல முறையில் அதை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வரணும்னு அவர் நினைக்கிறார். ஸ்கூலில் சேர்த்துறாரு. இப்படியே நாட்கள் போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் ஒரு அசம்பாவிதமாக நடக்குது. என்னென்னா, அந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது, இன்னமும் வயதுக்கு வராத அந்த குழந்தை அது ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கும்போது அது ஒரு வயதுக்கு வந்ததுக்கான அறிகுறிகள் அந்த குழந்தைக்கு தெரியுது. ஆனால் அதுன்னு அதுக்கு சொல்ல தெரியல. இதை சொல்லுவதற்கு அவங்க அம்மா கிடையாது, பக்கத்தில் எந்த விதமான ஒரு பாட்டியோ யாருமோ கிடையாது. அப்பா கிட்ட வந்து அது சொல்லணும்.
இதை சொல்லுவது ஒரு காதல குசு குசுன்னு சொல்லலாம், வேற என்ன மாதிரியா சொல்லலாம். ஆனால் அந்த இந்த படத்தினுடைய டைரக்டரு நேர வசனத்தின் மூலமே சொல்லுகிற ஒரு காட்சி அமைத்திருக்கிறார். அது வந்து நேராக சொல்லலாமாங்கிறங்க கூட ஒரு சில நேரங்களில் சந்தேகம் வரும். பழமைவாதிகள்லாம் அது எப்படி சொல்லுமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதெல்லாம் இருக்குது. ஆனால் ஒரு ரொம்ப அழகாக அந்த பெண் வந்து சொல்லுவாள். இது வந்து என்ன சொல்கிறேன்னா, ஒரு பெண்ணியத்துக்கான ஒரு விழிப்புணர்வாக நான் நினைக்கிறேன். காரணம், அச்சம், நடம், மடம், நாணம், பயிர்ப்பு இதெல்லாம் வந்து ஒரு பெண்ணடிமைத்தனத்திற்கான ஒரு ஒரு கூறுகள் அதில் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். அப்படின்னு இருக்கக்கூடாதுன்னு இல்லை, அந்த கூறுகள் அதில் இருக்கிறது. அதிலிருந்து அந்த பெண் வந்து விடுதலை அடைந்து தனக்கு ஏற்பட்டதை நேராக சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை அதில் பகிரங்கமாக அந்த டைரக்டர் சொல்லியிருப்பார். அதை நான் ரொம்ப ஒரு புதுமையாகவே பார்க்குறேன். இந்த பட எந்த படங்கள்லையும் அந்த மாதிரியான ஒரு இருந்ததாக ஒன்றும் தெரியல. அப்படி சொல்கிறா, அது இவருக்கு அப்பாவுக்கு தெரியல. அப்புறம் தனக்கு ஒன்றும் தெரியல, ஒரு டாக்டர்கிட்ட போகிறாங்க. அப்புறம் அங்கே போனால் இல்லை, அது அந்த வயதுக்கு வந்ததற்கான அறிகுறி இல்லை, வேறு ஏதோ ஒரு செக்ஸுவல் ஒரு ஹராஸ்மெண்ட் நடந்திருக்குதுன்னு தெரிய வருது. ஒரு பெரிய ஷாக் ஆகுறாங்க. ஆனால் இது எப்போ நடந்தது என்னங்கிறது அந்த பொண்ணுக்குன்னு தெரியல. அப்போ இது எதுக்கு எப்படி நடந்திருக்கு என்னங்கிறது அவங்களுக்குள்ளேயே ஒரு டிஸ்கஷன் போகுது. இந்த ஒரு ஒரு சொல்ல கூசுகிற ஒரு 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 உரையாடல் வந்து அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே நடந்துக்கிட்டே இருக்குது. இது எப்படி நடந்தது என்னங்கிறத கொஞ்சம் கூட விரசம் இல்லாமல் அந்த அந்த உரையாடல் போய்கிட்டே இருக்கும். இது சம்மந்தமாக தான் இருக்கும், இது எங்கே போனேன் எங்கே, ஆனாலும் ஒரு கேட்குறதுக்கு ஒரு மாதிரியாக நமக்கு அந்த விரசம் இல்லாமல் அந்த நிகழ்ச்சி வந்து போய்கிட்டே இருக்கும் ரெண்டு பேர்த்துக்குள்ளே. எங்கே நடந்தது, எப்படி நடந்தது, என்ன போகிறது வர்றது எல்லாமே அந்த மாதிரி ஒரு எந்த இது எல்லாமே அந்த கடைசி வரைக்கும் அந்த படம் போய்கிட்டே இருக்கும். அப்போ இதுக்கிடையில் ரெண்டு பேரும் சேர்ந்து அதை முடிவு பண்ணுறாங்க, இது என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு. அப்போ அது ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு முடிவு பண்ணுறாங்க. இதுக்கு என்ன முடிவுனா, போலீஸுக்கும் போக முடியாது, இல்லை வேறு எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. இது என்னென்னா, இந்த சின்ன சின்ன ஹராஸ்மெண்ட்டுகள் இந்த சமுதாயத்தில் எல்லா இடத்துலையும் அங்கங்கே நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது வெளியிலையும் சொல்ல முடியாது, இருந்தாலும் ஒரு மறைமுகமான ஒரு அட்டாக், இது வெளியே சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட இடைஞ்சலான ஒரு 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 சிக்கலான அந்த இடம் அது. அந்த இடத்துல அந்த அப்பாவும் பொண்ணும் சேர்ந்து ஒரு முடிவு பண்ணுறாங்க. அப்போ அந்த பொண்ணு வந்து அதை மறந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அந்த பொண்ணுனால அந்த நிகழ்ச்சியை வந்து மறக்க முடியல. இல்லை நான் வந்து அப்போ அந்த இடத்துல ரொம்ப அருமையான ஒரு எமோஷனான ஒரு டைலாக்கு, நமக்கே அது கன்வின்சிங்காக இருக்குது. சரி ஆமாம் இப்படி பண்ணுறது தான் கரெக்டுங்கிற மாதிரியான அந்த ஒரு நிகழ்ச்சி அந்த இடத்துல அந்த டைலாக்கெல்லாம் வச்சுருப்பாங்க. இன்னொன்று ஒரு விரசம்ங்கிறது பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து ஒரு அந்த ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருக்குன்னு ஒருத்தன் சொல்கிறான். கிழிஞ்சிருக்குதுன்னு சொல்லும் போதும் கூட அந்த கிழிஞ்சிருக்கிறத காமிக்க மாட்டாங்க. அதான் அந்த படத்தினுடைய சிறப்பு. அது கிழிஞ்சிருக்கிறது காமிச்சிருக்கலாம். ஏன்னா அந்த காலத்துலலாம் வந்து இப்போ ஒரு ரேப் சீனெல்லாம் இருக்கும். ரேப் சீன் பண்ணுறதுனுடைய நோக்கம் வந்து இந்த பொண்ணு வந்து அவனை எப்படி பழி வாங்குறா அப்படின்னு சொல்கிறதுக்கான நோக்கம்தான். ஆனால் அந்த ரேப் சீனை பார்க்கறதுக்காகவே ரசிகர்கள் போவாங்க. மறைமுகமாக வந்து அந்த ரேப்லேயே ஒரு ஒரு பாலியல் மறைமுகமான பாலியல் உணர்வை தூண்டக்கூடிய மாதிரி தான் அந்த காலத்தில் அந்த சீனே வைப்பாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த முற்றிலும் எந்த இடத்துலையும் அதற்கான ஒரு சின்ன விளக்கமோ இல்லை இப்படித்தான் பண்ணாங்கிற அசைவோ ஒரு சைக்கிள் எதுவுமே இருக்காது. இந்த படத்தில் நான் ரசிக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இதுதான். இதில் இன்னொன்று ஒரு சின்ன சின்ன கேரக்டர் மூலம் கூட ஒரு நல்ல விஷயங்களை சொல்லியிருப்பாங்க. ஒரு சின்ன கேரக்டர் மூலம் வந்து இது கடவுள்னா என்ன, அதுக்கான விளக்கம் என்ன, கற்புனா என்னங்கிறதுக்கு எனக்கு ஆச்சரியப்படத்தக்க ஒரு விளக்கம் அது. அது எல்லாமே ஒரு ஒரு பெண்ணியம் சார்பான விஷயங்களை வந்து அதில் சாதாரணமாக போகிற போக்கில் ஒரு இன்டர்கட்டில் அப்படி சொல்லிட்டு போயிட்டுருப்பாங்க. அதை கவனிச்சாதான் நமக்கு புரியும். இன்னொன்று, இதை பொறுத்தளவில் இந்த கதாநாயகன் தேர்வு வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஒரு பிரேம்ஜி நடிச்சிருக்காரு. ஆனால் ஒரு காமெடி பண்ணுற ஒரு நடிகரை எப்படி இவ்வளோ சீரியஸான ஒரு ரோலுக்கு இந்த டைரக்டர் தேர்ந்தெடுத்தாருங்கிறது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அது எப்படி இது ஃபிட் ஆகும்னு அவர் நினச்சாருங்கிறது எனக்கு தெரியல. ஒரு காமெடி பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஆள் இவ்வளோ ஒரு வெயிட்டான எமோஷனை வெளிப்படுத்துகிற ஒரு பெரிய கேரக்டர், கனமான ஒரு கேரக்டரை வந்து எப்படி இப்போ செய்வார் நம்மெல்லாம் எதிர்பார்ப்போம். ஆனால் வந்து அதை ரொம்ப லாவகமாக பிரேம்ஜி வந்து ரொம்ப வித்தியாசமாக அதில் பண்ணியிருக்காரு. அதை நம்ம கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். ஒரு வித்தியாசமான ஒரு பிரேம்ஜியை நம்ம வந்து இந்த படத்தில் வந்து பார்க்குறோம். இப்படி பல விஷயங்கள். இன்னொன்று, ஒரு ஒரு ரிவெஞ்சு நடக்குது. அது ஒரு ஒரு நடக்கும்போதும் கூட அதையும் ஒரு விளையாட்டுத்தனமாக இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு முறையில் ஒரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு அது அது ஒரு பெரிய ஒரு மெச்சூரான விஷயமா இல்லை. இதுலேயும் ஃபைட் இருக்குது. அதுவுமே வந்து ஒரு அமெச்சூராக அவன் என்ன செய்ய முடியுமோ அதுதான் சொல்லியிருப்பாங்க. ஒரு சீரியஸான ஃபைட்டு மாதிரியோ இந்த மாதிரி எதுவுமே இருக்காது. இப்போ என்னை பொறுத்தவரை இந்த படத்தில் வந்து இந்த ஜென்ரியில் வந்த படங்களில் இது வந்து ஒரு வித்தியாசமான ஒரு படமாகத்தான் இருக்கும். இது சினிமாவினுடைய இப்போ என்ன சினிமாங்கிறது ஒரு ஊமைப்பட காலத்துலேருந்து இன்றைக்கி வரைக்கும் பல பரிணாமங்களை வந்து கொண்டு வந்திருக்கு. இந்த படம் அந்த பரிணாம வளர்ச்சியில் என்ன லெவலில் இருக்குதுன்னு சொல்கிறது தான் விமர்சனம்னு. அப்படி தான் விமர்சனம் பண்ணணும். அந்த விமர்சனம் பண்ணுங்கிற நோக்கம் அப்படி தான் இருக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது இந்த படம் வந்து ஒரு வித்தியாசமான படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களை நீங்களும் அதை பார்த்து ரசிக்கலாம்.